Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கொடுக்கம்பட்டி MR நொண்டிகருப்பர் கோவில் காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கொட்டாம்பட்டி அருண் பிரதர்ஸ் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
இந்த மேடைக்கு முன்னாடி இருக்கின்ற வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
மேடைக்கு முன்னாடி நிற்கின்ற அனைத்து வீரர்களா வாங்க, கடவுட்டு வரைக்கும் வந்து வாங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கடலாடி ஹரிஹர நாகப்பாண்டி தேவர் ஜூஸ் கடை சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி புரசங்குளம் இருப்பு சென்னை எஸ் குருமூர்த்தி அவர்கள் சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி 501 சிறப்பு பரிசை வாரி வழங்கிய அண்ணன் குருமூர்த்தி அவர்களுக்கு வர்ணனையாளர் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம்
கடலாடி வட்டா
எஸ் தரைக்குடி ஸ்ரீ உமையநாயகி அம்மனுடைய திருக்கோயிலுடைய உற்சவ விழாவை முன்னிட்டு
நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
கொடுக்கம்பட்டி MR நொண்டிகருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தூத்துக்குடி மாவட்டம் ஆவடி சென்னை 54 பூர்வீகம் லட்சுமிபுரம் சரவணா கேட்டரிங் சர்வீஸ் உரிமையாளர் அண்ணன் ஜெயப்பெருமாள் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி அழைப்பதை ஏற்று சிறப்பிற்காக வருகை புரிந்துள்ள தொழிலதிபர் உத்திரமூர்த்தி அவர்களை விழா குழுவின் சார்பாக மதுரை தொழிலதிபர் உத்திரமூர்த்தி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அனைத்து தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாச திறக்கும் வரை வீடு வாச திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய
கோடானகோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றிகளை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கொடுக்கம்பட்டி MR நொண்டிகருப்பர் கோவில் காளை அந்த காளை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு கொட்டாம்பட்டி அருண் பிரதர்ஸ் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் எங்களுடைய வர்ணனையை பாராட்டி சிறப்பு பரிசு 1 2 501 வாரி வழங்கிய தொழிலதிபர் மதுரை மாநகர் மண்ணின் மைந்தர் உத்திரமூர்த்தி அவர்களுக்கு வர்ணையாளர் சார்பாக
மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கொடுக்கம்பட்டி MR நொண்டி கருப்பர் கோவில் காளை மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கொட்டாம்பட்டி அருண் பிரதர்ஸ் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிப்பான ஒற்றை காளையா,
துட்டிப்பு மிக்க 9 வீரர்களா,
இருவிழி ஆட்டமா,
பழவிழி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சொரிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ,
தமிழரின் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
தரைக்குடி மண்ணிலே காலையும் சிலி சிலிர்க்கின்றது.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாட்டுப்பிடி வீரர்களை, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட கொடுக்கம்பட்டி MR நொண்டி கருப்பர் கோவில் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயாதந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு மதிப்பதற்கு ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
இல்லை ஆறறிவு படைத்த 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பளிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தலைவராங்காம்பட்டி நெவிலிநாதன் ஐயனார் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இப்ப மேலூர் காஞ்சிவனம் டாட்டாஸ் கிளம்புது. அதனால கிளாதரி பசங்க இருந்தீங்க அப்படின்னா அந்த டாட்டாஸ் நிக்கிற இடத்துக்கு போங்க. மேலூர் காஞ்சிவனம் வேன் கிளம்புது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயாதந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கோ,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயோர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டா,
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
தேசமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று உறங்கிய பசும்பொன்னார் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு என்பதற்கு இணங்க மதுரை மாவட்டம்
கொடுக்கம்பட்டி எம்ஆர் நொண்டிக்கருப்பர் கோவில் காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையின் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
கொட்டாம்பட்டி அருண் பிரதர்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, பள்ளவிழி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திருவிழி ஆட்டமா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட காலையா காளையர்களா என பொறுத்திருந்து வார்த்தா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புரசங்குளம் இருப்பு சென்னை எம்வி என்டர்பிரைசஸ் உரிமையாளர் ஜீவரத்தினம் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மாடுபிடி வீரர்களை, மாட்டினுடைய உரிமையாளர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
காவேரி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளர் சம்சு வீரன் விழாமலுக்கு வருகிறது அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு ஐயன் வளர்த்த காளையா
ஐயாதந்த வீரமா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக தலைவணங்காம்பட்டி நெவுளிநாதன் ஐயனார்களும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் ஒரு மாறன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு பீரோ வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முத்துராமலிங்கபுரம் திருமலைக்குமார் ரெட்டியார் அவர்களுக்கு பீரோ வழங்கி பிளான் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தரைக்குடி எருப்பு சென்னை ராமலிங்க தேவர் திருக்கமால் நினைவாக ஆர் பாலமுருகன் அவர்களுக்கும் தண்ணீர் பாட்டில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவேரி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளர் சம்சு மீரான் அவர்களுக்கும் மற்றும் அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றிற்கு அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வாழம்பட்டி ஆண்டி நாடார் தங்கமால் நினைவாக பெத்தனாச்சி மெட்டல் சார்பாக அண்டா வழங்கி சிறப்பிக்கிறார் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு தண்ணீர் பாட்டில் வழங்கி சிறப்பித்த காவேரி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளர் சம்சு வீரா எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வருகிற அன்போடு உங்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆப்பநாடு சிறை மீட்டான் எஸ் தரைக்குடி அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கள்ளிக்குளம் முனியசாமி தேவர் மகன் சண்முகநாதன் நாகநாதன் சார்பாக, முனியசாமி தேவர் மகன் காளிநாதன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை காலையிலிருந்து இதுவரை சிறப்பாக பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் மற்றும் மருத்துவ குழு சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் 108 பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர்களுக்கும் வருவாய்த்துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையில் அருமாறுபட்டுக் கொண்டிருக்கின்ற புகைப்பட கலைஞர்களுக்கும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற PK media அன்பு சொந்தங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த எங்களுடைய வர்ணனையை பாராட்டி சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 வாரி வழங்கிய வாழம்பட்டி கிராமம் அழகு கோனார் மகன் ஏ கருப்பசாமி யாதவ், அமிர்தவல்லி அவர்கள் மகன்கள் அன்பு அண்ணன் தங்கப்பாண்டி யாதவ், ஆறுமுகப்பாண்டி யாதவ் மற்றும் மணிகண்டன் யாதவ் அவர்களுடைய குடும்பத்தாருக்கு எங்களுடைய வர்ணனையாளர் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
வர்ணனையாளர்களை பாராட்டி சிறப்பு பரிசை வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாகவும் வர்ணனையாளர்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக
ராமநாதபுரம் மாவட்டம்
தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தலைவணங்காம்பட்டி நெவுளிநாதன் ஐயனார் குழு வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரமும் விவேகம் ஒரு சேர வெற்றி தொகை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் பார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு கடைசி 5 நிமிடம்.
அரசர சீட்டிலே கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையோ
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கொடுக்கம்பட்டி Mr.நொண்டிக்கருப்பர் கோவில் காளை.
அந்த காலை அடக்கேதிரோம் ஒரே நோக்கத்தோடு
கொட்டாம்பட்டி அருண் பிரதர்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவுமிக்க வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தலை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு ஐயன் வளர்த்த காளையா ஐயா எந்த வீரமா என பொறுத்திருந்த வார்பா, யார் என்று பொறுத்திருந்த வார்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஒரு காளையா?
9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
அந்த மாதிரி தவக்கூடாது. திமிழுக்கு போகும்போது தவிக்கிடுங்க, அது பிரச்சனை இல்ல. பெட்டானியை பிடிச்சுதான் தவக்கூடாது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா, கருமை நிற நாயகனாய்
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா எந்த வீரமா?
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தவனை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை,
தூவல் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தலைவணங்காம்பட்டி நெவலிநாதன் ஐயனார் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலில் தயாரில் இருக்குமாறு என்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நொண்டிகருப்பர் கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கொட்டாம்பட்டி அருண் பிரதர்ஸ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா எந்த வீரமா?
லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, மதுரை மாவட்டம்
கொடுக்கம்பட்டி அம்மா நொண்டிக்கருப்பர் கோவில் காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடி வெற்றி வாய்ப்பை நழுவவிட்ட கொட்டாம்பட்டி அருண் பிரதர்ஸ் நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். அப்ப வாங்க, தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளை விரைந்து கொண்டு வாங்க. போய் ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வட்டம் தலைவணங்காம்பட்டி நெவுளிநாதன் ஐயனார்களும் விரைந்து வாங்க. 2 சுற்றுக்கு முன்னாடியே அறிவிச்சாச்சு. இதை விரைந்து வாங்க. தடிக்கு விழுந்தா விழுந்துருவீங்க. தர்மமுனீஸ்வரர் கோவில் காளை.
கிளாதரி பிரகாஷ் நவீன் எங்க இருந்தாலும் மேலூர் காஞ்சிவனம் குழு வாகன கிளம்புதான் வருகிறார். கிளாதரி பிரகாஷ் நவீன் விரைந்து வாங்க. தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளை.